எல்லோருக்கும் வணக்கம். பாருங்கள், சேமியா உப்புமா செய்வான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு என்ன வாக்கான்னு சொல்லிட்டு நான் ஓடி போயிடுறேன்னா எப்படிங்க? யாருன்னு சொல்கிறது, யார் வீட்டில் நான் சமைக்கிறேன்னு எப்படி சொல்ல முடியும்? இங்கே பாருங்கள், நம்ம வீடியோவில் எத்தனையோ ஹீரோ வந்திருப்பார், கவி நிலவன். இவங்க வீட்டுக்கு தான் கீழே வந்திருக்கிறேன். நாங்கள் மாடி மேலே இருக்கிறோம். எங்கள் ஓனர் அம்மாவுடைய மருமக, இவங்களும் ஓனர் தான். ஆனால் அப்படி சொன்னால் தான் உங்களுக்கு தெரியும் அவங்க மருமக. நாங்கள் வந்து Semiya Kichadi செய்யணுமா, காயெல்லாம் போட்டு காயெல்லாம் வேக வச்சிச்சு மேகலா ஃபஸ்ட்டு. நான் வந்து இப்போது நான் செய்கிற மாதிரி செய்ய போகிறேன். அவங்க வந்து ரவை சேமியாலாம் ஒன்றா போட்டு கலந்து செய்வோமா. நான் வந்து வெறும் சேமியா மட்டும் வேக வச்சு நான் எப்படி செய்யணும் அந்த மாதிரி தான் இன்றைக்கி செஞ்சு கொடுக்க போகிறேன். சரி, சாப்பிட்டு பார்த்துட்டு அவங்களும் நம்மளோட சமையல் எப்படின்னு சொல்லிட்டு சமையல் சாப்பிட்டுக்கிறாங்க. இருந்தாலும் உப்புமா சாப்பிட்டதில்லை தானே மேகலா? சாப்பிட்டதில்லை.
உப்புமா செய்யல.
பேசுறதுக்கே ஃபஸ்ட்டு அக்கா அக்கா நான் பேச மாட்டேங்க, நான் பேச மாட்டேங்க. ஏ கவி நீயாவது பேசுடா, அம்மா பேச மாட்டாங்களா? இப்போ வந்து நான் உப்புமாவுக்கு வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். தண்ணி வந்து நல்லா காயட்டும். கொஞ்சம் இதில் உப்பு போட்டுடலாம்.
என்ன உப்பு?
தூள் உப்பு, கல் உப்பு போடல, தூள் உப்பு போட்டுக்கிறேன். தண்ணி நல்லா காயட்டும், அப்புறமா பார்க்கலாம்.
சரி,
தண்ணி ஒரு பக்கம் வச்சுட்டேன். இங்கே வந்து கடாய் வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறேன். சேமியா வேகத்துக்குள்ளே நம்ம வெங்காயத்தை இதெல்லாம் வந்து வதக்கிக்கலாம். இவங்க வந்து பாருங்கள், கல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவாங்க. நான் கல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. உளுத்தம்பருப்பு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
அது கூடவே கொஞ்சம் கடலப்பருப்பு.
கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன். என்னடா சாப்பிட்ற? பிஸ்கெட் சாப்பிட்டுக்கிறானா? உப்புமா வேணாவா? பிஸ்கெட் சாப்பிடும் போது பிஸ்கெட் சாப்பிட்டா அப்புறம் எப்படி உப்புமா சாப்பிடுவ நீ? சாப்பிட்டுடலாமா? ஆ, இங்கே நின்று நான் அவங்கக்கிட்ட பேசணும், என்கிட்ட இல்லை.
பிஸ்கெட்டுன்றது பிஸ்கெட் வந்து சைட் டிஷ்ஷு, சும்மா டைம் பாஸ்.
இப்படி திரும்பி நில்லு. ஆ,
உப்புமான்றது பசிக்கு.
கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பெல்லாம் நல்லா வறுந்துடுச்சு. இப்போ வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலெல்லாம் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். இந்த பக்கம் பாருங்கள், தண்ணி வந்து காஞ்சிடுச்சு. இப்போ சேமியா வந்து தண்ணியில் சேர்த்துக்கலாம். சேமியா நல்லா வேகட்டும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கின உடனே நம்ம வேக வச்ச காய் வந்து சேர்த்துக்கலாம்.
கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி.
ஆ, கோஸு கூட போட்டுக்குது மேகலா.
ஆ, கோஸ் போட்டுருக்குதால.
ஆ, கோஸு இருக்குது.
ரைட்டு.
உருளைக்கிழங்கு போடுவோம் நம்ம, அதுக்கு பதில் வந்து கோஸ் சேர்த்துருக்குறாங்க, நல்லாயிருக்கும். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அந்த கலருக்காக கிச்சடிக்கு வந்து நம்ம கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்தா தான் நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். பாருங்கள், சேமியா வந்து வெந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து வடிகட்டிக்கலாம். நம்ம சேமியா வந்து வடிகட்டிட்டு தண்ணி பச்சை தண்ணி வந்து ஊற்றிடுங்க. அப்போ தான் வந்து சேமியா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லாயிருக்கும். இந்த தண்ணியெல்லாம் நல்லா வந்து வடியிட்டோம். காயும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ சேமியாவும் பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டி எடுத்துட்டோம். இப்போ சேமியாவை சேர்த்துடலாம். இந்த மாதிரி பண்ணும் போது உங்களுக்கு அந்த மாவெல்லாம் இருக்காமல் நல்லா உதிரு உதிராக நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு சூப்பரான Semiya Kichadi. இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக அதிகம் இல்லாமல் பாருங்கள், ஒரு லெமனில் வந்து சின்னதாக ஒரு பீஸ் தான் கட் பண்ணிக்கிட்டேன். அந்த லெமன் சாறு மட்டும் லைட்டாக விட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி வந்து பொடியை நறுக்கி போட்டுக்கலாம். நான் செய்கிற மாதிரி செஞ்சுன்னுக்கிறேன். சாரெலாம் வந்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவாருன்னு தெரில மேகலா வீட்டுக்காரெலாம். இல்லை மேகலா, மேகலா சமையலே சாப்பிட்டு அவங்க வீட்டுக்காரர் இன்றைக்கி அக்கா சமைச்சு கொடுத்துக்கிறாங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவாரோ தெரியல, பார்க்கலாம்.
அதெல்லாம் சூப்பரா இருக்குன்னு சொல்லுவாரு.
Semiya Kichadi ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கவிநிலவன் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவோம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
கவிநிலவன் நல்லா இருக்கான்னு கரெக்டாக சொல்லணும், உண்மையாக சொல்லணும்.
சூடாக இருக்குது, பார்த்துட்டு
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கா, நல்லா இருக்கா?
இன்னும் கொஞ்சம் சூடானா நல்லா இருக்கும்.
அம்மா செய்யறது எப்படி இருக்கா, ஆண்டி செஞ்சது எப்படி இது சொல்லு கவி.
ஆன்ட்டி செய்கிறது டிஃப்ரெண்டாக இருக்கும், அம்மா செய்கிறது டிஃப்ரெண்டாக இருக்கும்.
சூப்பர், யாருக்கும் எதுவும் இல்லாமல் கரெக்டாக சொல்லிட்டான் பார்த்தியா?
Super super.
Super super. சூப்பராக வந்து ஒரு Semiya Kichadi செஞ்சாச்சு. கவியும் வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டான். இதோட நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். அவங்களும் சாப்பிட்டு டைம் ஆயிடுச்சு. பாய் சொல்லிவிடு.
பாய்.